உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கிச்சனில் வந்து சாம்பார், சிம்பிள் சாம்பார் செய்ய போகிறோம். பட் ஆக்சுவலி இதில் என்ன ஒரு விஷயம்னா, நான் வந்து இது ரேஷன் பருப்பு, ரேஷனில் வாங்கின பருப்பில் வந்து சாம்பார் செய்ய போகிறோம். அப்படி இது எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் பார்க்கலாம். எங்கள் அம்மா வந்து சேலத்துக்கு போயிருந்தப்போ அவங்க வந்து கொடுத்தாங்க ரேஷன் சாம்பார், அதாவது பருப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாசி பருப்பும் கொடுத்தாங்க, துவரம் பருப்பும் கொடுத்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து இதை வந்து செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
நிறைய பேருக்கு வந்து துவரம் பருப்பு, அதாவது ரேஷனில் வாங்குகிற பருப்பு வந்து நல்லா இருக்காது, அதனால் நம்ம அதை செய்ய வேணாம் இதை செய்ய வேணான்ட்டு பயப்படுவாங்க. வாங்க, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான சாம்பார் செய்து அசத்துவோம். அதுக்கு நமக்கு என்னென்ன வேணும்னா, ஃபஸ்ட்டு பருப்பு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு 4-5 பல்லு பூண்டு, வெந்தயம், உப்பு, மிளகாத்தூள், மல்லித்தூள் இதை போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து
செய்ய செய்ய சொல்லுங்க, அப்போதான் நல்லாயிருக்கும்.
இது பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பருப்பு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த பருப்பு வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 400 ml வந்து நான் தண்ணி ஊற்றிருக்கேன்.
பருப்பு
மற்றது நீங்கள் சொல்லுங்கள். ஒரு முக்கால்
அதான் நீங்கள் சொல்லி முடிச்சுட்டீங்களா? இது வந்து ஃபாரம் தக்காளி, அதாவது எல்லாமே ஃபார்ம்லேருந்து வர தக்காளி தான். பட் இது எங்கள் வீட்டுக்கும் எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து அவங்க அக்ரிகல்ச்சர் பண்ணுறாங்க. அவங்க நிலத்துல விளைஞ்ச தக்காளிப்பா இது. தக்காளி வாங்கியே வந்து அவங்க வச்சுருக்காங்க, ஒரு மாசமாகவே வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது, இன்னுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்ப சுருங்கலை, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இவங்க எதுவும் அந்த பெஸ்ட்டு மருந்து எதுவும் போடாமல் நேச்சுரலாக க்ரோ பண்ணுறாங்களாம். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், முக்கால் வெங்காயம், பூண்டு
வெங்காயம், ஒரு முக்கால் வெங்காயம் ஆமாம். அதுக்கப்புறம் பூண்டு வந்து சின்ன சின்னதாக வந்து ஒரு 7-8 போட்டிருக்கேன்.
7-8, அதுவும் தோலோட தான் போட்டிருக்காரு.
தோலோட போடுறது இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் வெந்தயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். அப்புறம் மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு, அப்புறம் மல்லித்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறேன் நான். இப்போ
மஞ்சள் தூள் தேவையான அளவு.
ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து 1/4 டீஸ்பூனு, மல்லித்தூள் இவ்வளோ போடுங்க போகிறோம். அதாவது பொதுவாக சாம்பார் எப்படி பண்ணுவாங்கன்னா, பருப்பை தனியாக வேக வச்சு அதுக்கப்புறம் நான் சொல்கிற இந்த ஐட்டமெல்லாம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் காய் போட்டு அதையும் வேக வச்சு அந்த பருப்பை ஊற்றுவாங்க. நான் சொல்கிற மாதிரி இந்த மெத்தடில் செய்யுங்க, உங்களுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக வரும். இது வந்து நான் இன்றைக்கி சிகப்பு முள்ளங்கி போட்டு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த மெத்தடில் இதுக்கு வந்து ஒரு 8-9 விசில் கொடுத்துட்டு நம்ம ஆஃப் பண்ணுவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ எங்கள் அம்மாவே வந்து அடிக்கடி சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ரேஷன் பருப்பை நம்ம தனியாக வேக வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அப்படியே மசிஞ்சு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
இப்போ இந்த ஒரு இதில் ரெசிபியில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, இது எல்லாமே இதுலேயே போட்டிருக்கீங்க. இது போட்டு வெந்து வந்த பிறகு என்ன பண்ணுவீங்க, என்ன ப்ராசஸ் உங்களுது?
சேம் இதை வந்து நம்ம மற்ற வச்சு கடைஞ்சோம்னா, இப்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தக்காளி தனியாக எடுத்து வைப்பாங்க, பூண்டு தனியாக எடுத்து வைப்பாங்க, வெங்காயம் வந்தால் தனியாக எடுத்து வைப்பாங்க. இப்போ நம்ம இது எல்லாமே சேர்த்து ஒரு 9 விசில் கொடுக்கும்போது எல்லாமே சேர்ந்து மசிஞ்சு அதை மற்ற வச்சு கடையும் பொழுது எல்லாமே மசிஞ்சிடும், எதுவுமே தனியாக எடுக்க முடியாது.
நீங்கள் வந்து மிக்சியில் ஆட்டுறதை விட இந்த மாதிரி வேக வச்சு மசிச்சாதான் நல்லா இருக்கும்.
டேஸ்ட்டும் கூடும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
சாம்பாருக்கு ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, பருப்பு தனியாக வச்சு அதை வந்து அது மசிஞ்சே வந்துடும்.
ம்
தண்ணி ஊற்றி அது கழுவி அப்படியே வந்து அந்த குக்கரில் ஊற்றிப்பாங்க.
ம்
பட் இந்த மெத்தடில் செய்யும்போது எதுவுமே வீணாகாது, தூக்கி போட மாட்டாங்க. இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, இது போடும்போதே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு வச்சிருவேன், அதுவும் சேர்த்து வாசனை வந்துடும்.
ம்
இப்போ இதில் வந்து நான் சக்தி சாம்பார் பொடி நான் போட போகிறேன். இப்போ சக்தி சாம்பார் பொடி வந்து நம்ம எவ்வளோ போடுறோம் அப்படின்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் ஸ்கூப் ஃபுல்லாக போடுறேன்.
மலை மாதிரி மலை கட்டி போடுறாரு.
ஆமாம்,
ம். சக்தி பொடி வைத்து இன்னைக்கு சமையல். அப்போ நீங்கள் ரெகுலராக என்ன பொடி யூஸ் பண்ணுறீங்க?
இந்த ரெகுலராக நான் வீட்டிலே செய்கிற சாம்பார் பொடி யூஸ் பண்ணுறேன். இது வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணலான்னு.
இன்னைக்கு சக்தி மசாலா ட்ரை பண்ணலான்ட்டு.
ஆமாம்,
ஓகே.
கொத்தமல்லியும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு தடவை உப்பு புளிப்பு காரம் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா இது மசியும் போதே எல்லாம் சரியாயிடும். செக் பண்ணிவிடுவோமா?
இது இந்த கன்சிஸ்டன்சியில் இது பண்ணீங்கன்னா இது வந்து கொஞ்சம் கெட்டியாக வருமா?
இதுக்கு மேலே இன்னும் நம்ம புளியெல்லாம் ஊற்ற வேண்டியது இருக்குது. புளி தண்ணியெல்லாம் அது செப்பரேட் அந்த டிவிஷன்.
ஆ.
இதில் வந்து நம்ம புளியெல்லாம் இப்போ போடல. இப்போ வந்து இந்த மெத்தடில் இந்த போட்டிருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வேக வச்சு மசிச்சுக்கிறோம்.
ம். அப்போ இதில் புளி போட மாட்டீங்களா?
இதில் போட மாட்டோம்.
இதில் புளியே கிடையாது.
சூப்பர், ரொம்ப நல்லா இருக்குது. ரைட், இப்போ வந்து நம்ம இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். எஸ்,
நீங்கள் தான் யாராவது வீட்டுக்கு வந்து சாப்பிடணும். இவர் எல்லாம் நிறையா நிறையா பண்ணிட்டு அப்புறம் வந்து இப்போ ஒருவேளை சாம்பார் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சாம்பார் எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு மேலே வருது. ரெண்டு பேர் எவ்வளோ சாப்பிட முடியும்?
இவ சாம்பார் குடிப்பாங்க, சும்மா சொல்றா. எனக்கே வந்து
சப்போஸ் இது நல்லா நான் குடிச்சிடுவேன்.
சப்போஸ் நல்லா இருக்குமா பாருங்கள். நீங்கள் என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு செய்துட்டு எனக்கு அப்டேட் பண்ணுங்கப்பா.
குக்கர் 9 விசில் முடிஞ்சிடுச்சு. இப்போ விசில் அடங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் எடுக்கிறீங்களா இல்லை நான் எடுக்கணுமா?
ஏன் நானே எடுக்கிறேன்.
குண்டா இருக்கிறேன், நான் எடுக்கிறேன், அப்போதான் கரெக்டாக இருக்கும்.
ஏடு ஏடு ஏடு.
எடுத்துட்டேன்.
ஓகே, மூடி ஓப்பன் பண்ணுவோம்.
ஓப்பன்.
பாருங்கள் எப்படி மசிஞ்சு இருக்குது. இது வந்து யாராச்சும் நம்புவாங்களா ரேஷன் இதுன்னு சொன்னால்? ஆனால் நான் சொல்கிறேன் நம்புங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமால, இது ரொம்ப நல்லா இருக்கு.
சரிங்களா? இப்போ பாருங்கள், அதுலேயே நான் வந்து மத்து வச்சு கடையிறேன்.
இங்க பாருங்க, பருப்பு நல்ல வாசனை. இங்க மத்த இங்க இருக்கு. கரெக்ட்.
நோ வாஷிங் கொடுங்க. பாருங்கள்,
1 2 3. நான் பருப்பே நிறைய இருக்கிற மாதிரி இருக்கு. நல்லா தான் இருக்கு.
பருப்பு ரொம்ப வந்திருக்குங்க. இதில் நிறைய இதாக இருக்குது.
ஒரு டம்ளர் ஜாஸ்தி போல இருக்கே. நல்ல கெட்டியமாக இருக்குமோ?
குடிச்சிருவேன் நீ.
நான் எப்படி குடிக்க முடியும்? கெட்டியாக இருந்தால் சாப்பிட தான் முடியும்.
இவ்வளோலாம் கெட்டியாக செய்ய மாட்டோமா? இதுக்கு மேலே வந்து ஆமாம்மா.
இதில் டைல்யூட் பண்ணிடுவீங்களா? அப்பா எல்லாரையும் கூப்பிடணும்.
இப்போ நெக்ஸ்ட்டு ரவுண்ட் இருக்குது இப்போ இதில். அது என்ன அப்படின்னா, இப்போ வந்து இதில் ரேடிஷ் போட்டு அதுக்கப்புறமா வந்து அதாவது Red raddish
சிகப்பு முள்ளங்கி
முள்ளங்கி இதை வந்து அப்படியே இதில் போடுறோம். போட்டுட்டு
கடைஞ்சாச்சு, அவ்வளோதானா?
அவ்வளோதான், இதுலேயே போதும். இதுக்கு மேலே வந்து கடைஞ்சதுங்கன்னா ரொம்ப டைல்யூட் ஆகிடும். இப்போ வந்து லைட்டாக இதை தண்ணி ஊற்றி
அது அங்கே கொஞ்சம் பூசு. இங்கே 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 இங்கே. சரியா சரியா கழுவும்பா.
இப்போது இதில் வந்து நம்ம புளி கரைச்சல் செய்து ஊற்றப்படும்.
புளி வந்து நாங்கள் பொதுவாக கரைக்கிறதுக்கு ஈஸியாக என்ன பண்ணுவோம்னா, மைக்ரோ ஓவன் நாங்கள் வச்சுருக்கோம். ஓவனில் வந்து இது வந்து டப்பர்வேர் டப்பா. இதில் வந்து தண்ணி போதுங்கிற அளவுக்கு ஊற்றி எவ்வளோ புளி போடணுமோ அதை போட்டு அழகாக வச்சு நசுக்கினோன்னா நல்லா கரைஞ்சிடும். இல்லை வேற என்ன, நீங்கள் பட்டை போட்டிருக்கீங்களா இதில்? அப்புறம்
நான் பிரியாணியாக பண்ணுறேனே.
நான் சாம்பார் பிரியாணி மாதிரி பண்ணுவேன், நீங்கள் பிரியாணியாக பிரியாணி மாதிரி பண்ணுவீங்க. அதுக்கு
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் திப்பி எல்லாம் இருக்கும். இந்த திப்பி எல்லாம் வடிகட்டிக்கணும்.
எப்படி
இப்படி வடிகட்டி இப்படி விரலால் நல்லா ஒரு கலக்கி எடுத்துட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடும். இப்போ வந்து நம்ம ஒரு தடவை உப்பு புளிப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். அப்படி சவுண்ட் வரக்கூடாது,
இப்போ முள்ளங்கி போட்டதுன்னா முள்ளங்கி வந்து அந்த உங்களோட அந்த டேஸ்ட் இதை அப்சர்வ் பண்ணும் இல்லையா?
இன்னும் என்ஹான்ஸ் ஆகும். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான தண்ணி நம்ம ஊற்றிக்க போகிறோம்.
இன்னும் தண்ணி ஊற்றணும் அப்படின்னா 1 லிட்டர் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக
சரி, வண்டி எடுங்க, அண்ணன் வீட்டில் போய் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னென்னா, நம்ம வந்து Red raddish வந்து போட்டுட்டோம். போட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்திருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து புளிக்கரைசல் இதில் சேர்த்துருக்கோம். ஸோ புளிக்கரைசல் வந்து சேர்த்து தான் நமக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி, அந்த புளிப்புத்தன்மை கொஞ்சம் கிடைக்கும்.
புளிப்புத்தன்மை கிடைக்கும்.
அந்த புளிப்புத்தன்மை சேர்க்கறதுனால நம்ம கொஞ்சம் உப்பும் வந்து கொஞ்சம் தட்டுக்கிட்டு போனது, அதாவது சாரி கொஞ்சம் குறைவாக இருக்கிறத ஆட் பண்ணிக்கணும்.
இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் தேவைப்படுது, அதுக்கு பதிலாக நான் வந்து அந்த சக்தி மசாலா போட்டுக்கிறேன்.
ஏன்னா இதுக்கு வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் சக்தி மசாலால தான் பண்ணுறோம். நம்மளோட ஹோம்மேடு பொடி எதுவும் யூஸ் பண்ணல.
சக்தி சாம்பார் பொடி, ஓகேங்களா?
சாம்பார் பொடி, அப்புறம் மல்லித்தூள் எல்லாமே வந்து இப்போ சக்தி பிராண்ட் மல்லித்தூள் தான் யூஸ் பண்ணுவீங்களா?
இப்போ இதில் வந்து சக்தியுடைய இது போடுறேன். நான் மல்லித்தூள் வந்து செப்பரேட்டாக அரைச்சது அது.
வெளியில கொடுக்க அரைச்சது.
ஆமாம் ஆமாம்,
இங்க நாங்க இருக்கிறோம். எங்களோட ஸ்ட்ரீட்லயே வந்து தெருக்கோடியில ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி மல்லித்தூள் சாம்பார் தூள்லாம் அரைச்சி சேல் பண்றவங்க இருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் அவங்களோட ஷாப் போகும்போது அந்த ஒரு வீடியோ நான் எடுத்து போடுறேன். மீன் அவங்க கிட்ட வந்து அவங்க அரைக்கிறது காமிப்பாங்களா தெரியல, பட் அவங்களோட ஷாப்போட லொக்கேஷன் நான் போடுறேன் கண்டிப்பா.
இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த ஏரியால
அவங்களுடைய சாம்பார் பவுடரும் வாங்கி ஒரு தடவை சாம்பார் செய்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஒரு சாம்பார் சீரீஸ் நம்ம பண்ணலாம். எங்கெங்கெல்லாம் நல்ல இடத்துல நம்மளுக்கு சாம்பார் பவுடர் கிடைக்குதோ அங்கெல்லாம் வாங்கி ஒவ்வொரு டைம் நம்ம வந்து சாம்பார் செய்து நம்ம வந்து அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நீங்களும் பாருங்கள். அந்த சாம்பார் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு டேஸ்ட் சொல்கிறேன்.
நாங்க இதுக்கு மேல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த மாதிரி சமையல் சமைச்சு அவுட்டோர்ல வந்து இந்த வீடு இல்லாம இருக்கிறாங்க, அப்புறம் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நாங்க வந்து இதெல்லாம் சமைச்சு கொடுக்க போறோம், டொனேட் பண்ண போறோம். நீங்க எல்லாம் உங்களுடைய ஆதரவும் கண்டிப்பா எனக்கு வேணும்.
உங்கள் சப்போர்ட் வேணுங்க முக்கியமாக.
எஸ், இப்போ இது முடிஞ்ச பிறகு தாளிப்பு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணுவோம்.
ஒரு விசில் கொடுத்தோம்ப்பா.
ஒரு விசில் கொடுத்தோம்ப்பா. இந்த ஏன்னா ரேடிஷ் வந்து ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும்.
அதாவது
விசில் கொடுத்து எடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம தாளிக்க போகிறோம். அந்த தாளிப்புக்கு நமக்கு ஒரு கடாய் வைப்போம்.
எங்கள் பட்டர்ஃப்ளை ரெடி ஆயிட்டான்.
கடாயை ஆன் பண்ணி ஹையில் வச்சுக்கிட்டு நம்ம இந்த தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நெய் போட போகிறேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய், ரைஸ் பிராண்டு, ரீஃபைன் எதுலனா நீங்கள் தாளிச்சுக்கோங்க.
ஆக்சுவலி இந்த நெய் வந்து வீட்டு வாசலில் ஒரு பாட்டி அம்மா எடுத்துட்டு வந்தாங்க நெய். அவங்க வந்து மாதம் ஒரு தடவை வருவாங்க. அவங்க கிட்ட வாங்கின நெய் இது. எவ்வளோப்பா இது?
இது வந்து 450 ரூபாய்
450 ரூபா ஒரு கிலோ.
ஒரு கிலோ. இது வந்து அவங்களுக்கு சொசைட்டி ஏதோ இருக்குதான். அவங்கக்கிட்ட ஒரு 6-7 மாடு இருக்குன்னு சொன்னாங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னுட்டு.
பாருங்க, நெய் நல்லா இருக்குல்ல.
மணல் மணலாக இருக்கணுங்க நெய்ன்னா. ஓகேங்களா? இப்போது நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் டைமு என்ன ஆகுன்றது எனக்கு தெரியல. ரைட், இப்போ வந்து நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன், டேபிள் ஸ்பூன். நம்ம இந்த ஸ்பூன்லேயே தான் இப்போ நான் தாளிக்க போகிறேன். அதனால் அது அப்படியே இருக்கட்டும். ரெடி. இப்போ வந்து சிம்மில் கொஞ்சம் வச்சுக்கிறேன், அப்படியே கம்மியாக வச்சுக்கிறேன்.
நெய் உருகிடுச்சுன்னா சிம்மில் வச்சுக்கணும்.
நெய் தீயக்கூடாது என்றைக்குமே.
அப்புறம்
கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன்.
பட்டு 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 படன்னு வெடிக்கணும்.
அப்புறம் ட்ரை கறி லீவ்ஸ் சும்மா ஒரு 4-5.
கருவேப்பிலை வந்து ட்ரை.
அதுக்கு அடுத்தது ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன்,
இது வந்து தெலுங்குல ஜில்காரான்னு சொல்லுவாங்க.
ரொம்ப முக்கியம்.
சும்மா கற்றுக்கலாம் தான்.
அதுக்கு அடுத்தது முக்கியமான ஐட்டம், நான் ஒரு முக்கால் வெங்காயம் போட்டு கால் வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேங்களா, அந்த கால் வெங்காயம் இப்போ இதில் போட்டிருக்கேன்.
ஏன் இப்போ வெங்காயம் போட்டு தாளிக்கிறீங்க? என்ன பெனிஃபிட் சொல்லுங்க.
நல்ல ஒரு வாசனை இருக்கும்.
ஓகே.
இது வந்து கொஞ்சம் தீரா மாதிரி இருக்கணும், ஒரு 70% 80%. இப்போ நான் தீ வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுருக்கிறேன்.
ம்
கொஞ்சம் அது ரோஸ்ட் ஆகணும். ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதில் போடணும்.
ம்
ஃபைனலாக வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு முக்கியமான ஐட்டம் நான் போடுறேன்.
ம் ஆஃப் பண்ணிட்டு என்ன போடுறீங்க?
இது என்ன சொல்லு பார்க்கலாம். தாளிப்பு வடகம்.
வடகம், ஐ தாளிப்பு வடகம்.
இந்த தாளிப்பு வடகம் கொஞ்சம் போடுவேன்.
நாங்கள் நிறைய தாளிப்பு வடகம் வாங்கினோம்ப்பா. ஆக்சுவலி வெண்டைக்காய் வடகம், கத்திரிக்காய் வடகம், அதுக்கப்புறம் வேற என்ன வாங்குனீங்க?
வேற இது என்னது பாவக்காய்.
இது பாகக்காயில வடகம். இதெல்லாம்
பாருங்க, இப்போ கொஞ்சம் இந்த மாதிரி ரோஸ்ட் ஆச்சு இல்லையா? ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இவர் எடுத்து இந்த பக்கம் எடுத்து இவர் இந்த சைடில் வச்சு இப்போ இந்த தாளிப்பு வடகம் கொஞ்சோண்டு அதில் போட்டு மிக்ஸ் பண்ணும்.
அது நல்லா கொதிச்சு இருக்கும், நெய் கொதிச்சு இருக்கும், அதுல போட்டா போதும்.
இப்போ பாருங்க, நான் வந்து ஸ்டவ் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஓகேங்களா?
யாராவது வீட்டில் தாளிப்பு வடகம் செய்து சேல் பண்றவங்க இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கப்பா. உங்ககிட்ட நாங்கள் வாங்குறோம். டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும் எல்லா ப்ராடக்ட்டும். ஏதாவது நல்லா இருந்ததுன்னா நிறைய பேர் வாங்கி பலனடையலாம் இல்லையா?
இப்போ வந்து நம்ம இந்த வடகம் இதில் தாளிப்பு வடகம் போட்டு இந்த தாளிச்சாச்சு. இதை வந்து இப்போ இதில் போடுவோம். இது ஆப்ஷனல் தான், சரிங்களா? ஆனால் அந்த நெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சாரி கடுகு, ஜீரகம், வெங்காயம் இதெல்லாம் போட்டு மறக்காமல் தாளிங்க, சூப்பராக இருக்கும்.
வெங்காயம்.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஹையில் வச்சு ஒரு கொஞ்சம் கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ எப்போதுமே வந்து இந்த தாளிக்கிறது கடுகு உளுத்தம் பருப்பு அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லிய பழக்கமாயிடுச்சு.
ஆமாம், tongue off the slip.
Slip of the tongue.
எப்படி அதையும் ஸ்லிப் பண்ணி சொன்னோமா? ஓகே. இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல வந்து கொத்தமல்லி வேணும்னா போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஆனால் டெஃபினட்டாக நல்லாயிருக்கும்.
கொத்தமல்லி போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். கொத்தமல்லி வந்து நிறையா சாப்பிடுங்கப்பா, அது கிட்னிக்கு ரொம்ப நல்லது. டாக்டர்கிட்ட போயிட்டு டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு 15,000 20,000 அப்படின்னு கொடுக்கறதுக்கு டெய்லி கொஞ்சம் கொத்தமல்லி தண்ணி குடிங்க, சூப்பராக இருக்கும்.
ஆக்சுவலி வந்து இது நாங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறோம். எங்கள் மாமியாருக்கு வந்து தினமும் வந்து தண்ணி, கொத்தமல்லி தண்ணி தான் நாங்கள் கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆமாம்,
அவங்க வந்து அது என்ன இது மறக்காம அவங்க எங்ககிட்ட காலையில எழுந்திரிச்சதும் கேட்குற ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, எனக்கு கொத்தமல்லி தண்ணி சுட வச்சு கொடுத்துருமா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி அவங்க வந்து இன்னொரு,
அவங்க கேட்கறதே ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தண்ணி கொடுக்குறியாமா அப்படின்னு வாங்க பாருங்க.
அதாவது நம்ம மறுப்பே சொல்ல முடியாத மாதிரி அவங்க கேட்பாங்க.
இவங்க கிட்ட தான் நான் வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேச கத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் அதாவது ஒருத்தங்க கிட்ட நம்ம ஒரு ரெக்வஸ்ட் பண்ணும்போது அவங்க வந்து மறுப்பே சொல்லாம செய்து கொடுக்குற மாதிரி கேட்கணும். நீங்க எனக்கு இது கொடுக்குற. இப்ப நான் அடையார் ஆனந்த பவன் போயிருந்தோம்ப்பா. அங்க வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து நான் கேட்டேன். அதாவது இவர் வந்து என்ன சொன்னாரு, எனக்கு வந்து நாங்க மினி மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆர்டர் பண்ணிட்டு
இவங்க வந்து சட்னி கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அவங்க கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த மாதிரி நம்ம கேட்குற அந்த துணியில் எல்லாத்தையும் சாதிக்கலாம்னு சொல்கிறாங்க இவங்க. ஓகே, இப்போ பாருங்கள், கொதிச்சாச்சு, கொத்தமல்லி போட்டாச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நான் ரைஸில் இதை போட்டுட்டு அவங்களுக்கு சர்வ் பண்ணிவிட்டு பவுலில் காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்க, ஒயிட் ரைஸ் வந்து நம்ம அடுப்புல வச்சு
ஒயிட் ரைஸு எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர்லேருந்து கரண்ட்டு போச்சு. அதை வந்து நான் அந்த ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். சப்போஸ் கரண்ட்டே இல்லைனாலும் அந்த எலக்ட்ரிக் ரைஸ் குக்கருடைய அந்த குக்கிங் வெசல் வச்சு எப்படி செய்யறதுன்னுட்டு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து இந்த சாம்பார் வச்சு என்னுடைய மேடம் இப்போ சாப்பிட்டு சொல்ல போகிறாங்க. இதில் நான் இது எப்படிமா கொஞ்சம் நெய் போடுறேன்.
சாப்பிட போறேனா குடிக்க போறேனான்னு இதுக்கு மேலதான் தெரியும். சீக்கிரம்.
இதில் உங்களுக்கு கொஞ்சம் நெய் போட்டு தரேன். மஜா மாடி. Thank you, thank you for வாட்சிங் this video. என்னப்பா டேஸ்ட் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பேச்சு மூச்சே காணும்.
அதுதானே டேஸ்ட் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏய், சாப்பாடு காலிடியாங்க.
நல்லா இருக்கு.
என்னங்க
சாரி, ரொம்ப நல்லா இருந்ததா, அதனால மெய் மறந்து சாப்பிட்டுட்டேன்.
மெய்ன்னா உடல். ஓகே.
இது வந்து நிஜமாவே அந்த ரேஷன் அரிசியில, சாரி ரேஷன் பருப்புல பண்ண சாம்பாருன்னு சொன்னா நம்ப முடியுங்க. அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. குழந்தைங்கெல்லாம் அவ்வளோ விருப்பமா சாப்பிடுவாங்க. அதுவும் ஓல்டேஜ்ல இருக்கிற பேரண்ட்ஸ்க்கு வந்து நீங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. ஆனா என்ன, இந்த பருப்புல வந்து நிறைய குறை கண்டுபிடிக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது வந்து செட் ஆகாது. Very nice.
இந்த சாம்பார் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. செய்து கொடுத்து அசத்துங்க. Thank you, thank you for வாட்சிங் this video. வேறொரு வீடியோவில் மறுபடியும் புது ரெசிபியில் சீக்கிரமாக வந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.
Bye bye.